ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபைனலாக வெட்டிவேர் மாலையோட வீடியோ நான் எடிட் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு கிளியராக ரொம்ப ஈஸியாக இந்த மாலை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக தான் எடுத்திருக்கேன். எனக்கு நான் வரலட்சுமி நோன்பு டைமில் அந்த மாலை ரெடி பண்ணனால என்னால் சரியாக ஃபுல் வீடியோ எனக்கு கரெக்டாக எடுக்க முடியல. ஸோ சிம்பிளாக சின்ன சின்னதாக உங்களுக்கு ஆட் பண்ணி ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். வெட்டி வேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், நான் உங்களுக்கு தெரியும். பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வேர் வந் இந்த இருக்கிற வேரை வந்து ஒரே மாதிரி எடுத்துகிட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துனதை ஒரு த்ரெட் வச்சு வச்சு கட்டிக்கோங்க. நீங்கள் நார்மல் பூ கட்டுற த்ரெட்டாக இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா அந்த மிஷின் த்ரெட் இருக்கும் இல்லைங்களா, துணி தைக்கிற த்ரெட்டு, ஸோ அதை வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். நான் அது கேமரா முன்னாடி காட்டணுங்கிறனால எனக்கு சரியாக அது பண்ண வரலை. ஜஸ்ட் உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி கட்டிக்கோங்கன்னு மட்டும் காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து மடித்து இந்த மாதிரி கட்டி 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 நம்ம வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அது நீங்கள் ஒரு கிலோ வாங்கினாலும் சரி, இல்லை உங்களுக்கு மாலைக்கு தகுந்த மாதிரி அளவு வாங்கிக்கோங்க. அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்கினீங்க வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இருக்கிற வேர் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன அளவு, நான் கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணியிருக்கேன், ஏன்னா எனக்கு டைம் சீக்கிரம் நான் பண்ணி முடிக்கணுங்கிறனால. இல்லை உங்களுக்கு சின்ன சின்னதாக பண்ணணுன்னா அளவு வந்து சின்ன சின்னதாக பண்ணிவிட்டு அந்த நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மேலே இருக்கிறத வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சேர்த்து சேர்த்து அந்த பெரிய பெரிய இது குச்சியாக இருக்கிறத வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்களா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேங்க. ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்ததில் நான் உங்களுக்கு இப்போ பிக்கில் காட்டுறது வந்து ஒரு கிலோ ஃபுல்லாக நான் அந்த மாதிரி மடித்து மடித்து ஃபுல்லாக கட்டி அந்த மாதிரி மேலே மட்டும் பெரிய பெரிய குச்சி இருந்ததை மட்டும் நான் நீட்டாக கொஞ்சம் ரொம்ப நீட்டாக இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்போ வந்து ஒரே மாதிரி ஆகும்னா நம்ம மாலை ஃபுல்லாக கோத்தி முடித்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரே மாதிரி மாலையை வந்து நம்ம அந்த குச்சி ஃபுல்லாத்தையுமே வந்து ஒரே மாதிரி கட் பண்ணிட்டோம், நீட்டாக இருக்குங்க. அது லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் காட்டுவேன், அதில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் கட்டி இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக, சாரிங்க வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்காது, நான் ஜஸ்ட்டு காட்டணுங்கிறதுக்காக நான் எடுத்தது. ஒன்றும் இல்லைங்க, எப்பவும் பூ கோத்துற மாதிரி த்ரெட்டு வந்து ரெண்டா இல்லை நாலா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்ல, அதனால் ஒரு ரெண்டு த்ரெட்டோ நாலு த்ரெட்டோ சேர்ந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஒவ்வொன்றா சென்டர் சென்டரில் சென்டரில் ஊசி வச்சு வச்சு இந்த பூ கோத்துவோம் இல்லைங்களா, ரொம்ப ஈஸியாக பூ கோத்துற மாதிரி கோத்துனா போதுங்க. ஒரு ஒரு சைடு ஒரு ஒரு சைடு வச்சுட்டு இப்போ பூ கோத்துற மாதிரியே நீங்கள் மல்லிப்பூ எப்படி கோத்துவீங்க அந்த மாதிரி கோத்துனாவே போதுங்க. கரெக்டாக வச்சு அஞ்சு அஞ்சாக வச்சு கோத்தணும், நாலு நாள் அப்படியெல்லாம் இல்லைங்க. சும்மா நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கோத்திட்டே இருங்க, அது நம்ம கீழே இழுக்க இழுக்க ஒரே மாதிரி வந்துருங்க.
நான் அதில் சரியாக தெரிலன்னு சொல்லிட்டு இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக கோத்தணும் அப்படியெல்லாம் கோத்த வேண்டாம். ஒவ்வொன்றா கோத்த கோத்த நீங்கள் இழு கீழே இழுக்க இழுக்க இந்த மாதிரி செண்டு மாதிரி அதுவே வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரே லைனில் கோத்தணும், ஒரே மாலையாக கோத்தணுன்ட்டு கூட இல்லை. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கோத்தி வச்சுட்டு கூட ரெண்டு செண்டு மூணு செண்டு நாலு செண்டு அந்த மாதிரி கோத்தி வச்சுட்டு நீங்கள் அதை ஒன்றா கூட கட்டிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் விட்டு அந்த நூல் விட்டுட்டிங்கன்னா அதை ரெ ரெண்டு பிட்டு மூணு பிட்டாக சே சே சேர்த்து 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 நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி தாங்க பண்ணியிருக்கேன். ரெண்டு பிட்டு மூணு பிட்டாக கட்டிட்டு அதை வந்து சேர்த்து சேர்த்து இப்போ ரெண்டே ரெண்டு பீஸாக மட்டும் நான் கட்டியிருக்கேங்க. அதை வந்து சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த குச்சி ஃபுல்லாமே வந்து கட் பண்ணி ஒரே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா மாலை ரெடி ஆயிருங்க. ஸோ நான் ரெண்டு சைடு மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் மாலை போடும்போது நான் ஆண்டாள் மாலை மாதிரி போடுறனால அதை இப்போதைக்கு ஜாயின் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஃபோட்டோக்கு ஏதாவது போடுறோம் அப்படின்னா அந்த ரெண்டு மா ரெண்டு மாலையாக ரெடி பண்ணி வச்சதை ஜாயின் பண்ணி நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக இந்த வெட்டிவேர் மாலை ரெடி பண்ணிடலாங்க. நம்ம அப்படி இப்படின்ட்டு எதுவுமே எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியதே இல்லை. நான் அந்த த்ரெட்டு வந்து ஒயிட் த்ரெட்டு போட்டனால எனக்கு கொஞ்சம் அங்கங்கே தெரியுது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதை கட் பண்ணிட்டோன்னா அது நீட்டாயிருங்க. இல்லை உங்களுக்கு அது அப்படி இல்லை நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மிஷின் த்ரெட் வச்சு கூட நீங்கள் சின்ன சின்னதாக பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணிக்கலாங்க. நான் ஏலக்காய் மாலை அப்டேட் பண்ணியிருந்தப்போ வெட்டிவேர் மாலை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான வே. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு மாலை ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.